இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் புழக்கத்தை கண்டித்து Dindigul மாநகராட்சி அலுவலகம் அருகே திமுக அரசை கண்டித்து அதிமுக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் Dindigul சீனிவாசன் பேசினார்.
மத்திய மாநில அரசாங்கம் இரண்டையும் கண்டித்துத்தான் இந்த நிகழ்ச்சி நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இன்றைக்கு மத்திய அரசு மட்டும் நியாயமான யோக்கியமான ஆட்சி கிடையாது. தங்க விலை எப்படி இருந்தது, ஏறி இருக்கிறது. அதே போலவே டீசல் விலை, பெட்ரோல் விலை எப்படி இருக்கிறது, கேஸ் விலை எப்படி உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு ரயில்கள் எல்லாம் ஓடுகிறது என்று சொன்னால் அதுக்கு பல்வேறு விதமான பெயர்களை சொல்லி உடைந்த ஓட்டு ரயில் பெட்டிகளை வைத்து பெயிண்ட் அடித்து இப்பொழுது 3000 ரூபாய், நான் மதுரை டு சென்னைக்கு 3000 ரூபாய், சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்தால் 3000, அல்லது திருநெல்வேலிக்கு போனால் 4000, விமான கட்டணத்தை போல இந்தியா முழுவதும் புதிய ரயில்களை பெயிண்டாக அடித்து புதிய கொள்ளையை நரேந்திர மோடி அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே முதல்ல ஒரு 500 ரூபாய் இருந்தா மதுரையிலிருந்து சென்னைக்கு போயிடலாம், 500 ரூபாய் இருந்தா சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்துடலாம். இன்னைக்கு 5000 5000 10,000 இருந்தா தான் திருநெல்வேலியிலிருந்து இங்கே வருகின்ற சூழ்நிலை இருக்கிறது. மக்களை ஏமாற்றி டிவிக்கள் மூலமாக ஒரே ஜாம்பவானை போல நரேந்திர மோடி தன்னுடைய பதவி என்பதை வைத்து அத்தனை டிவிகளும் அவர் பேசினால் வேறு நிகழ்ச்சி வருவதில்லை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலவே எனக்கு ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு இருக்கிற அவங்களுடைய டிவி 15 டிவிக்கு சொந்தக்காரர்கள், அவங்களும் அதே செய்யறாங்க. இன்றைக்கு ஊடகம், டிவி, பத்திரிகைகள் அத்தனையும் அதிமுக செய்தி, மாண்புமிகு எடப்பாடியார் செய்தி வரக்கூடாது என்று திட்டமிட்டு ஸ்டாலின் தடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அரசன் அன்று கொள்வான்.